எவ்வளோ பெரிய கடை வச்சுருக்காங்க பாருங்கள்.
ரியல் எஸ்டேட் போகணும்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அண்ணாச்சி பழம் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க. கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கிலோவே ஐம்பது தான். பாருங்கள், நாட்டு முலாம்பழம் வச்சுருக்காங்க. ஆந்திரா முலாம்பழம், நாட்டு முலாம்பழம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆந்திரா முலாம்பழம் வச்சுருக்காங்க. நாட்டு முலாம்பழம் கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ கொட்டி வச்சுருக்கோம். கிலோ இருபத்தஞ்சி ரூபா முலாம்பழம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மாதுளை பாக்ஸ் கணக்கில் வச்சுருக்காங்க. ஹோல்சேல் மார்க்கெட்டு எல்லாம் பாக்ஸில் வச்சுருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு. அந்த சின்ன பழங்க ஆயிரம் ரூபாய். அம்மா தான் ஓனர் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இருபத்தஞ்சி கிலோ ஆயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க. சாத்துக்குடி, சாத்துக்குடி ஆ கிலோ சாத்துக்குடி வந்து பெரிய பழம் ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சாத்துக்குடி நானூறு. எத்தனை கிலோங்க?
இருபத்தஞ்சி கிலோ இதாவா?
இரு இருபத்தஞ்சுங்களா? இதுங்க
டிராகன் ஆயிரத்தி இரநூறுவா.
பழக்கணக்கு எவ்வளோங்க?
பழம் கணக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும்.
பழம் ஐம்பது ரூபா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லா வகையான பழமும் வச்சுருக்காங்க. திராட்சை எவ்வளோங்க?
எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றம்பது. கிலோ விலை கம்மி தான்.
ஆ, விலை கம்மி.
இது ஒரு வகையான ஆஸ்திரேலியா ஆரஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோங்க?